விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக குறிப்பு: காசி விசாலாட்சியை வழிபட எதிர்ப்புகள் அகலும், காரிய தடை நீங்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வெள்ளி. இவர்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 17, 18, 19 என்பதை அன்பர்கள் நினைவில் நிறுத்தி பயன்படுத்த வேண்டும். இவர்களுடைய விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் 11 மார்ச், 12 மார்ச் ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 9, 6, 3 ஆகும்.